வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கேழ்வரகில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். ராகி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேழ்வரகை வாரத்தில் ஒரு தடவையாவது நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த சிறுதானிய வகையிலிருந்து பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகள் நம்ம பெறலாம். உண்மைதாங்க. ஏன்னா இதில் கால்சியம், இரும்புச்சத்து, நார்சத்து, புரதம், விட்டமின்கள் இது எல்லாமே நமக்கு உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்குது. அதே போல் கேழ்வரகு குளூட்டன் இல்லாத ஒரு சிறுதானிய வகையை கொண்டிருக்குது அப்படின்றதால தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நன்மைகளை பெறலாம். அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பற்கள் மற்றும் எலும்புகள் வலுவடைவதற்கு கால்சியம் சத்து வேணும் இல்லையா? ஸோ அந்த கால்சியம் சத்து நமக்கு வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய கேழ்வரகுல இருக்கிறதுல பற்கள், எலும்புகள், தசைகள் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். உடலுக்கு கால்சியம் சத்து ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த கால்சியம் சத்து தான் உடலினுடைய பற்கள் மற்றும் எலும்புகள், தசைகளுக்கு உறுதித்தன்மை அளிக்கிறதுக்கு அவசியமானதாக இருக்கு. கேழ்வரகுல இருக்கக்கூடிய இந்த கால்சியம் சத்து வாரத்தில் ஒரு தடவை நம்ம கேழ்வரகு எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு கிடைக்கும். அப்போ நமக்கு என்ன பண்ணணும்னா பற்கள் மற்றும் எலும்புகளினுடைய உறுதித்தன்மை அதிகரிக்கும். அதாவது ஈறுகள் ரத்த கசிவு எதுவும் ஏற்படாது. அப்படி ரத்த கசிவு ஏற்பட்டால் அந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டு பற்களை வந்து உறுதிப்படுத்திக்கலாம். வாயு சுகாதாரத்தை மேம்படுத்திக்கலாம். பற்கள் தொடர்பான பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி, இந்த மாதிரி எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் உடல் அமைப்பும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நரம்புகளும் தசைகளும் வலுப்பெறும். ஸோ உடல் ஒட்டுமொத்தமாக எனர்ஜியோட அந்த ஆற்றலோட ஸ்ட்ரென்த்தாக நமக்கு வந்து இருக்கிறதுக்கு கால்சியம் சத்து இருக்கக்கூடிய கேழ்வரகு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ உடல் எடையை வந்து குறைக்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் இருக்கீங்கன்னா கேழ்வரகு எடுத்துக்கலாம். உடல் எடையை குறைக்கக்கூடிய முயற்சியில் இருக்கிறவங்க அல்லது குறைக்கக்கூடிய அந்த ஒரு குறைத்தே ஆகணும் அப்படின்ற அந்த முடிவில் இருக்கிறவங்களாம் கொழுப்பு அதிகம் இருக்கு இல்லாத உணவுகளை தான் வந்து சாப்பிடணும். அப்போ உடற்பயிற்சியும் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ உடற்பயிற்சி செஞ்சுக்கிட்டே நீங்கள் உணவுகளோடையும் ஒரு விதமான இணக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுடைய உடல் எடையை குறைச்சிக்கலாம். அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய அதே போல் வந்து கொழுப்பு குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கொள்ளும் போது தான் நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடல் எடையை வந்து குறைக்க முடியும். ஸோ விரைவில் உடல் எடையை குறைகிறதுக்கு கேழ்வரகு உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது கேழ்வரகுல இருக்கக்கூடிய ட்ரிப்டோஃபான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொருள் வந்து பசி அதிகம் ஏற்படுவதை கட்டுப்படுத்துறதால உடல் எடையை சீக்கிரத்தில் குறைக்க முடியும். அதாவது நம்மளுடைய பசி வந்து அதிகமாக நமக்கு வந்து ஏற்படாது. பசியை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். தேவையில்லாத கலோரிகளை நம்ம சாப்பிட மாட்டோம். கேழ்வரகுல இருக்கக்கூடிய நார் சத்து உடலில் இருக்கக்கூடிய தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உடல் எடையை வந்து குறைத்து கொடுக்கும். உடல் சூடு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கேழ்வரகு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மனிதர்களினுடைய உடல் எப்போதுமே சராசரியான உடல் வெப்பத்தை கொண்டிருக்க வேண்டும். கோடை காலங்களில் எல்லா மனிதர்களுக்குமே உடல் சூடு வந்து அதிகரித்து அதிகம் வியர்த்து உடலினுடைய சில அத்தியாவசியமான சத்துக்கள் வந்து வியர்வை வழியாகவே வெளியேறிடும். ஸோ இந்த சமயங்களில் கேழ்வரகு கூழ், கேழ்வரகு களி இதெல்லாம் நம்ம சாப்பிடும்போது உடல் உஷ்ணம் அதிகரிப்பதை தடுத்து உடலை வந்து நம்ம குளிர வைத்துக் கொள்ளலாம். அதாவது உடல் வெப்பம் தணிக்கப்பட்டு உடல் சூடு வந்து நமக்கு அந்த அந்த ப்ராப்ளம்லாம் எதுவும் இருக்காது. உடல் வந்து நமக்கு அந்த கோடை காலங்களில் குளிர்ச்சியாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றதால நம்ம கேழ்வரகு சாப்பிட்டோம்னா உடல் குளிர்ச்சி பெறும். இதன் மூலமாக நிறைய பக்க விளைவுகள் நமக்கு எதுவுமே ஏற்படாது.
மன அழுத்தம் நீங்கி போவதற்கு கேழ்வரகு எடுத்துக்கொள்ளலாம். பரபரப்பான வாழ்க்கை முறை மற்றும் எதிலும் அவசரப்படக்கூடிய தன்மை நமக்கு அதிகம் இருக்கிறதாலலாம் சிலருக்கு பதற்றம், மன அழுத்தம், நரம்பு கோளாறுகள், தூக்கமின்மை இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அதிகம் ஏற்படுது. இப்போ கேழ்வரகு வந்து நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சத்துக்களை அதிகமாக கொண்டு இருக்கிறதால கேழ்வரகு உணவுகளை அப்பப்போ நம்ம சாப்பிட்டு வரும்போது உடல் நலம், மனநலம் இரண்டுமே நமக்கு வந்து மேம்படும். இந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எதுவும் இருக்காது. நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் சப்ளை கரெக்டான அளவில் ரத்தம் மூலமாக கிடைக்கும். சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். மன அழுத்தம், அந்த படபடக்கூடிய தன்மை எதுவுமே நமக்கு இருக்காது. தோல் சார்ந்த பிரச்சனைகள் விடுபடுவதற்கு கேழ்வரகு எடுத்துக்கொள்ளலாம். சிலர் வந்து உடலை அதிகம் வருத்தி கொண்டு உழைக்கிறதால இளம் வயதிலேயே வயதானவர்களை போல தோற்றத்தை வந்து பெறுவாங்க. இப்போ கேழ்வரகு வந்து கூழ், கேழ்வரகு களி இந்த மாதிரி நீங்கள் அதிகம் சாப்பிட்றீங்க அப்படின்னா உடலில் வந்து மித்தியோனைன் மற்றும் லைசின் போன்ற வேதிப்பொருட்கள் வந்து அதிகம் உருவாகி தோலில் சுருக்கங்கள் ஏற்படுதல் வந்து குறைந்து தோல் பளபளப்பு பெற்று இளமையான தோற்றத்தோடவே நீங்கள் எப்போதுமே இருப்பீங்க. அதாவது உங்களுடைய சருமத்தில் வந்து கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு ரத்த ஓட்டம் சீரா சீரான அளவில் உங்களுக்கு பாஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா தோல் சுருக்கம் எதுவும் ஏற்படாது. அந்த முதுமை தோற்றத்தை நீங்கள் தள்ளி போடலாம். உங்களுடைய ஏஜ் நீங்கள் வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் எங்கே தெரிய ஆரம்பிப்பீங்க. எந்த விதமான சரும தோ தொற்றும் உங்களுக்கு வந்து ஏற்படாது. முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் எதுவும் இருக்காது. முக அழகு பார்ப்பதற்கு வந்து சுருக்கங்கள் இல்லாமல் பொலிவான ஒரு கலையான ஒரு சருமம் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த ஒரு முதுமை தோற்றத்தை தள்ளி போகிறதுக்கு கேழ்வரகு எடுத்துக்கலாம். நார் சத்து கேழ்வரகுல இருக்கிறதால செரிமானத்தை நமக்கு கேழ்வரகு மேம்படுத்தும். நம்ம உண்ணக்கூடிய உணவு சுலபமாக செரிக்கிறதுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய அந்த உணவுகளில் ஃபைபர் அப்படின்ற அந்த நார் சத்து இருக்க வேண்டியது அவசியம். இப்போ நம்ம நான்வெஜ் எல்லாம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதில் மாவுச்சத்து வந்து அதிகம் இருக்கும். வறுக்கப்பட்ட உணவுகளை நார் சத்து இல்லாததால் அதை நம்ம உண்ணும் போது செரிமான உறுப்புகள் வந்து அந்த உணவுகளை ஜீரணிக்கிறதுக்கு கஷ்டப்படும். ஸோ நார் சத்து இருக்கக்கூடிய கேழ்வரகுகளுக்கு நீங்கள் அப்பப்போ எடுத்துக்கோங்க. இதனால் உங்களுக்கு அந்த செரிமானம் வந்து மேம்பாடு அடையும். அந்த கழிவுகள் வந்து குடல்களிலே தங்காமல் உணவுகள் செரிமானமாகப்பட்டு செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படும். அதுக்கு கேழ்வரகு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஒட்டுமொத்த செரிமான மண்டலமே வலுப்பெறுவதற்கு கேழ்வரகு உதவி புரியும். தொடர்ந்து கேழ்வரகு எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெற்றுக்கொண்டு நலமோடு இருங்க. வாரத்தில் ஒரு தடவையாவது எடுத்துக்கொள்ள பாருங்க. அந்த வாய்ப்பை பெற்று ஆரோக்கியமாக இருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.